18 சித்தர்களுக்காக அல்மா சித்த மருத்துவமனை நடத்தக்கூடிய மாபெரும் சித்த மருத்துவ மாநாடு. அனுமதி இலவசம், அனைவரும் வரலாம். நூற்றுக்கணக்கான மூலிகைகளின் கண்காட்சி, நூற்றுக்கணக்கான நெல் மணிகளின் கண்காட்சி, நூற்றுக்கணக்கான சித்த மருத்துவ மூலிகை பொருள்களின் கண்காட்சி, 20க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கு பெறக்கூடிய சித்த மருத்துவ முகாம். அது மட்டுமல்ல, மற்ற மருத்துவத்தில் கைவிடப்பட்ட நோயாளிகளெல்லாம் அங்கே இந்த மருத்துவர்களை பார்த்து இலவசமாக மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, மாப்பு அப்துல்லா சாஹிப் அவர்களும் ஜட்ஜு பலராமையா அவர்களும் மூலிகைமணி கண்ணப்பனார் அவர்களும் விளக்கி சொல்லியிருக்கின்ற சிவகரந்தை மூலிகையினுடைய சிவ உப்பு அன்றைய தினம் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. தமிழர்களே, உங்களின் இனமும் கலாச்சாரமும் பண்பாடும் தமிழும் தமிழருடைய விவசாயமும் தொன்மையும் கட்டி காக்கப்பட வேண்டும். வீழ்ந்துபடக்கூடாது. நசுக்கப்பட்ட, ஒழிக்கப்பட்ட, அழிக்கப்பட்ட, புதைக்கப்பட்ட சித்த மருத்துவத்தினுடைய வீரியத்தையும் அறிவியலையும் உங்கள் முன்னால் காண்பிக்க வேண்டும் என்பதற்காக கடல் கடந்து படையெடுத்து சென்று நாடுகளை வென்றான் ராஜராஜ சோழன். அவன் மைந்தன் ராஜேந்திர சோழன். அவன் கட்டிய இந்த தஞ்சை பெரிய கோயில் நமக்கு சாட்சியாக இருக்கிறது. கரிகாலன் கட்டிய கல்லணை நமக்கு சாட்சியாக இருக்கிறது. அதுபோல அதாவது 18 சித்தர்கள் உருவாக்கி தந்த இந்த சித்த மருத்துவம் கொரோனா காலத்தில் மிகப்பெரிய பங்காற்றி 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கண்டுபிடித்த மருத்துவத்தின் மூலமாக இன்றைக்கு கொள்ளை நோயாக மாறிவிட்டிருந்த இந்த கொரோனா நோயை கூட குணப்படுத்த முடியும் என்பதை இந்த உலகத்திற்கு நிரூபித்திருக்கிறது. தமிழர்களே, அதை நீங்கள் உணர்வீர்கள், உணர்ந்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட சித்த மருத்துவத்தின் எழுச்சியை காண்பதற்காக வாருங்கள், அலைகடனென திரண்டு வாருங்கள், ஆர்ப்பரித்து வாருங்கள். உங்களின் அறிவியலுடைய பெருமைகளை இந்த ஏப்ரல் 14, 15, 16 இந்த 3 தினங்களில் தெரிந்து கொள்ள வாருங்கள். உங்களுக்காக, உங்கள் மக்களுக்காக, உங்கள் அடுத்த சந்ததிக்காக, உங்கள் தமிழ் இனத்திற்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் கலாச்சாரத்திற்காக, தமிழ் பண்பாட்டிற்காக, தமிழருடைய விவசாயத்திற்காக, ஒட்டுமொத்த தமிழ் கூறும் நல்லுலகத்திற்காக நடத்தப்படுகிற மாநாடு சித்தர் மாநாடு, சித்தர் பெருவிழா அல்மா சித்த மருத்துவமனையின் சார்பாக மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்துள்ள சித்திரெட்டிப்பட்டியில் ஏப்ரல் 14, 15, 16 ஆகிய 3 தினங்களில் நடைபெறுகிறது. முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். வரக்கூடிய அனைவருக்கும் அன்பாக உணவு வழங்கப்படும். அதற்கு கட்டணம் ஏதுமில்லை, அன்பேதான் கட்டணம். வாருங்கள், தங்குமிடம் இருக்கிறது, கண்டு களியுங்கள். தமிழருடைய அறிவியலை சந்திப்போம். ஏப்ரல் 14, 15, 16 3 தினங்கள் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்துள்ள சித்திரெட்டிப்பட்டியில். நன்றி, வணக்கம்.